காசிக்கு சென்றால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இங்கே கிடைக்கும். ஏன்னா காசியிலிருந்து இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்த மிகவும் சிறப்புடைய விஸ்வநாதர். விரலி மஞ்சள் மாலை சாற்றி அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்து கொள்கிறார்களோ அந்த காரியங்களை விசாலாட்சி அம்பாள் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அம்பாள் பக்கத்திலே விபூதி வச்சிருப்பாங்க. அது இந்த திருவனந்தல், உச்சிக்காலம், அர்த்தஜாமம் 3 நேரங்கள் மட்டும்தான் அந்த விபூதி கொடுப்பார்கள். அதுவும் அந்த விபூதி மிகவும் விசேஷமான விபூதி. லக்ஷ்மி விநாயகர் என்று சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான விநாயகர். அவருக்கு வெற்றிலை மாலை செவ்வாய்க்கிழமை சாற்றி வழிபட்டு வந்தோமானால் அந்த காரியம் விரைவிலே வெற்றியை உண்டாக்கும் என்பது ஒரு ஐதீகம். சனீஸ்வர பகவான் கையிலே பறவை எப்படின்னா கிளி சுரூபமாக பறவை வைத்துக் கொண்டிருக்கின்றார். நமக்கு உள்ள வினைகளை எல்லாம் தீர்த்து நவக்கிரக தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி ஒரு நவக்கிரகத்திலே ஒரு சிறப்புடைய மூர்த்தியாக குருவும் சனீஸ்வர பகவான், ராகு கேது மூர்த்தி இவர்கள் சிறப்புடைய மூர்த்திகளாக இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அரகர நம பார்வதி பததே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றே, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றே, காவாய் கனகதிரளே போற்றே. பேரன்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்களே, நமது சிவகங்கை மாநகரிலே அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் ஒரு விசேஷமான ஆலயமாகும். நமது ஆலயத்திலே காசிக்கு சென்றால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இங்கே கிடைக்கும். ஏன்னா காசியிலிருந்து இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்ததாக இருந்ததுனால இந்த விஸ்வநாதர் மிகவும் சிறப்புடைய விஸ்வநாதர். அதே போல் விசாலாட்சி என்பது ஒரு விசேஷமான அம்பாள். நாம் நினைத்த காரியத்தை உடனே நிறைவேற்றி கொடுப்பாள். அதோடு விரலி மஞ்சள் மாலை சாற்றி அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்து கொள்கிறார்களோ அந்த காரியங்களை விசாலாட்சி அம்பாள் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த திருவனந்தலையிலே அம்பாளுக்கும் சுவாமிக்கும் விசேஷ தீபாராதனை நடைபெற்று பள்ளியறையிலிருந்து இந்த சுவாமியை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த விசேஷ வைபவம் நமது ஆலயத்திலே அங்கே இருந்து விபூதி வாங்குறது மிகவும் விசேஷம். ஏன்னா பள்ளியறையிலே அந்த அம்பாள் பக்கத்திலே விபூதி வச்சுருப்பாங்க. அது இந்த திருவனந்தல், உச்சிக்காலம், அர்த்தஜாமம் 3 நேரங்கள் மட்டும்தான் அந்த விபூதி கொடுப்பார்கள். அதுவும் அந்த விபூதி மிகவும் விசேஷமான விபூதி. இந்த காசி விஸ்வநாதர் ஒரு விசேஷமான மூர்த்தி. மூர்த்தி சிறிதாக இருந்தால் கீர்த்தி பெரியதாக இருக்கும் என்று சொல்வார்கள். இந்த விஸ்வநாத பெருமான் ஒரு குழந்தை மடியிலே எடுத்துக்கொண்டு எப்படி வருவதோ அதுபோல சிறிய பானத்துடன் கூடிய ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் விசேஷமான விஸ்வநாதர். இங்கே உள்ள விநாயக பெருமான் லக்ஷ்மி விநாயகர் என்று சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான விநாயகர்.
அவருக்கு வெற்றிலை மாலை செவ்வாய்க்கிழமை சாற்றி வழிபட்டு வந்தோமானால் அந்த காரியம் விரைவிலே வெற்றியை உண்டாக்கும் என்பது ஒரு ஐதீகம் இந்த விநாயகப் பெருமான். அடுத்து வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியேஸ்வர சுவாமி. அதே போல நவக்கிரக தேவதைகளும் ஒரு விசேஷமான தேவதைகள். எல்லா தேவதைகளையும் விட இங்கே உள்ள சனீஸ்வர பகவான் கையிலே பறவை, எப்படின்னா கிளி சுரூபமாக பறவை வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு வித்தியாசமான சனீஸ்வர பகவான் நமக்கு உள்ள வினைகளை எல்லாம் தீர்த்து நவக்கிரக தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி ஒரு நவக்கிரகத்திலே ஒரு சிறப்புடைய மூர்த்தியாக குருவும் சனீஸ்வர பகவான், ராகு கேது மூர்த்தி இவர்கள் சிறப்புடைய மூர்த்திகளாக இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தி அவர்கள் வாழ்க்கையில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ, குழந்தைகளுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, புத்திரவாக்கிய தடையாக இருந்தாலும் சரி, அந்த வைபவத்தை எல்லாம் இந்த குரு தட்சிணாமூர்த்தி சிறப்புடையதாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். காக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய கால பைரவமூர்த்தி என்று சொல்லக்கூடிய பைரவமூர்த்திக்கு மாதந்தோறும் அஷ்டமி வைபவ தினத்திலே சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதான வைபவமும் நடைபெறுகிறது. இந்த அஷ்டமி வைபவம் மாதாந்திரத்திலே தேய்பிறை அஷ்டமியிலே மிகவும் சிறப்புடையதாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து நமது ஆலயத்திலே சபரிகிரீசன் என்று சொல்லக்கூடிய சரணகோஷ பிரியனாக விளங்கக்கூடிய ஐயப்பனுக்கு மார்கழி மாதத்திலே மண்டல பூஜை விசேஷ வைபவம் கேரளத்திலே எப்படி நடைபெறுகிறதோ அதே போல ஜெண்டை மேளங்களும் கதகளி வைபவங்களுடன் சுவாமியினுடைய ஐயப்பனுடைய யானையிலே வைத்து விசேஷமாக கிடம் புறப்பாடுபட்டு அடுத்து இரவு மின்னொளி அலங்காரத்துடன் சபரிகிரீசனாம் ஐயப்பன் தேரோடும் வீதியிலே சிறப்புடைய விசேஷமாக ஐயப்பன் பவனி வருவார். இந்த மண்டல பூஜையும் பங்குனி உத்தர தேர் திருவிழா எப்படி சிறப்புடையதாக இருக்குமோ அதே போல இந்த மண்டல பூஜை வைபவமும் சிறப்புடையதாக இருக்கும். அதே போல ராகு காலத்திலே துர்க்கை அம்மன் விசேஷமாக அம்பாள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ராகு காலம் 3 to 4:30 செவ்வாய்க்கிழமை சிறப்புடையதாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் அந்த அம்பாளுக்கு சிறப்புடைய அபிஷேகமாக நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை நடைபெறும். அந்த அம்பிகைக்கு நடைபெறக்கூடிய பூஜையிலும் கலந்து கொண்டாலும் பெண்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறி துர்கா பரமேஸ்வரி அம்பிகையினுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். விஷாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமிக்கு ஆணி பூரத்திலே 10 நாட்கள் வைபவமாக கொண்டாடி ஆணி பூரத்திலே 10ஆம் நாள் விஷாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவமும் சிறப்புடையதாக நடைபெறும். இந்த ஆலயத்திலே சுற்றுப்புற கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆலயத்திலே கல்யாண வைபவம் சிறப்புடையதாக இருக்கும். ஒவ்வொரு முகூர்த்த தேதியிலையுமே 20 கல்யாணம் 30 கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெறும். இங்கே கல்யாணம் செய்து வைப்பது ஒரு பிரார்த்தனை திருக்கல்யாணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயம் சிவகங்கை மாநகரிலே நடுப்புறத்திலே பங்குனி உத்தர தேரோடும் வைபவ திருக்கோவிலாக விளங்குகின்றது. இந்த ஆலயம் முதலிலே சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் என்று பெயர் பெற்றிருந்தது. ஏன்னா இந்த ஆலயம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் என்று சிறப்புடையதாக உள்ளது. இந்த சிறப்பு எப்படின்னா, இந்த ஆலயத்திலே முருகன் தான் முதலிலே சிறப்புடையதாக இருந்திருக்கிறது. ஆகையினால்தான் இங்கே தேரோடும் முருகப்பெருமானாக இங்கே இருக்கிறார். எப்படின்னா பங்குனி உத்தரம் 10 நாள் கார்த்திகையிலே காப்பு கட்டி பூரத்திலே தேரோடி உத்தரத்திலே காப்பு வைக்கும் வைபவம். பங்குனி உத்தர திருநாள் 10 நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித வாகனத்திலே தேரோடும் வீதியிலே சுவாமி பவனி வந்து மக்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு விசேஷமான மூர்த்தியாக முருகப்பெருமான் வழங்கி கொண்டிருக்கின்றார். அதே போல் இந்த முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி பெருவிழா மிகவும் விசேஷ சிறப்புடைய திருநாளாக இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த கந்தசஷ்டி பெருவிழாவிலே தாமரை மலர் பூஜை என்று சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான பூஜை, சுப்பிரமணியர் புஜங்கம் முருகப்பெருமானுக்காக திருச்செந்தூரிலே ஆதிசங்கரர் எழுதிய இந்த சுப்பிரமணியர் புஜங்கம் 33 பாடல்கள் பாடி சண்முகநாத பெருமான் கந்தசஷ்டி மண்டப வைபவத்திலே இந்த 6 நாட்களும் இந்த தாமரை மலர் பூஜை சிறப்புடையதாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வைபவத்திலேயும் அவர்கள் என்ன கோரிக்கை காப்பு கட்டி கொண்டு என்ன கோரிக்கை வைத்து அந்த பூஜையிலே கலந்து கொள்கிறார்களோ அந்த வைபவமும் அவர்களுக்கு நிறைவேறுகிறது. சூரசம்ஹார நிகழ்ச்சி, சக்திவேல் வாங்கும் வைபவ நிகழ்ச்சி, திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி, இவை அனைத்தும் முருகப்பெருமானுக்கு சிறப்புடையதாக இருக்கும். அதன் பிறகு லட்சுமி அம்மாள் என்ற ஒரு பிராமண பெண்மணி காசிக்கு சென்று அங்கே கங்கையிலே சிவபெருமானுடைய திருவுருவம் கிடைத்ததை மடியிலே கட்டி கொண்டு வந்து இங்கே ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்ததால் இந்த ஆலயம் பாப்பாத்தியம்மாள் கோவில் என்று ஆலயம் பெயருடையதாக இருந்தது. அதன் பிறகு சிவாலயம் என்ற பெயர் பெற்று சிறப்புடையதாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயம் டிஎஸ்கே மதுராந்தக நாச்சியார் ஆலைக்குட்பட்டதாக விளங்குகின்றது. சரக கண்காணிப்பாளராக திரு வேல்முருகன் அவர்கள் இங்கே இருந்து இந்த தேவஸ்தான வைபவங்களை எல்லாம் சிறப்புடைய திருவிழாவாக நடத்தி கொண்டு இருக்கின்றார். இந்த ஆலயத்திலே திருவனந்தல், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம் 5 கால பூஜைகள் விசேஷமாக நடைபெறுகிறது. அதே போல் அர்த்தஜாம பூஜை மிகவும் விசேஷமான பூஜை. பள்ளியறை குழு என்று சொல்லக்கூடிய பக்தர்களால் திருவாசகம் பாடப்பட்டு சுவாமி பல்லக்கிலே ஆலய பிரதட்சணமாக வந்து பள்ளியறைக்கு எழுந்தருள்வார். இங்கே ஒவ்வொரு குழுவாக இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். எப்படின்னா பள்ளியறை குழு, மகளிர் குழு, ஐயப்ப பக்தர் குழு, முருக பக்தர் குழு என்று ஒவ்வொரு குழுவாக இருந்து செயல்பட்டு கொண்டு இந்த ஆலயமும் மிகவும் சிறப்புடையதாக விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விசேஷ வைபவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் நடராஜ பெருமானுக்கு திருவாதிரை மிகவும் விசேஷமாக 10 நாட்களாக சிறப்புடையதாக கொண்டாடப்படுகிறது. அதே போல் நாயன்மார்கள் அங்கே வைபவங்க மூர்த்திகளும் சுவாமிகளுக்கும் சிறப்புடைய பூஜைகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயம் சிவகங்கையிலே ஒரு சிவகங்கை என்ற ஒரு பெயருடைய ஊராக இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு ஒரு சிறப்புடைய ஆலயமாக இந்த ஆலயம் விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே வந்து யார் ஒருவர் வந்து தரிசனம் செய்கின்றார்களோ அவர்களுடைய கர்ம வினைகள்லாம் தீர்ந்து அவர்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறி சிவபெருமானுடைய அனுகிரகமும் விஷாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமியுடைய அனுகிரகமும் சபரிகிரீசன் விநாயகப் பெருமான் வள்ளி தேவனா சமேத சிவசுப்பிரமணியேஸ்வர சுவாமி இவர்கள் சிறப்புடைய மூர்த்திகளாக இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆத்தாளே எங்கள் அபிராமவள்ளியே, அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிறத்தாளே புவியடங்க காத்தாளே அங்கையற்பாஷாங்குஷமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தயங்கும் இலையே.